Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், அதிமுகவில் ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணின்னு இரண்டு அணிகள் இருந்த மாதிரி இருக்கும்பொழுது இப்போ நிறைய அணிகள் உருவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வருது. எடப்பாடி அவர்களுக்கு எதிராக வந்து செங்கோட்டையன்லாம் செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம்லாம் செய்திகளாக வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
நல்லதுதான். ஏன்னா எடப்பாடி ப்ரூவ்டு ஃபெயிலியர். அவர் கட்சி நடத்துகிற மாதிரியே எனக்கு தெரியலை. ஒரு அண்ணா திமுகங்கிற ஒரு அசைக்க முடியாத கட்சியாக இருந்ததை காணாமல் அடித்த புண்ணியம் வந்து மூணு நாலு பேர்த்துக்கு உண்டு. எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா. டெபாசிட் போகிற அளவுக்கு அந்த கட்சியை கேவலப்படுத்தி தள்ளிட்டார். அதாவது அண்ணா திமுகவில் சீட்டு கிடைச்சிருச்சுன்னாவே வெற்றின்னு இருந்தது ஒரு காலம். ஏடிஎம்கேல நாம் இதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நான் தான் கே கேண்டிடேட் அப்படின்னா ஜெயிச்சாச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்தது. தோற்கடிக்க முடியாததல்ல அது அண்ணா திமுக அப்படின்லாம் பேசுனாங்க ஒரு காலத்தில். இன்றைக்கி என்னாச்சு? பழனிசாமிங்கிற ஒரு தலைவர், இவ்வளோ பேர் வர்றீங்க, என்னைக்காவது அவரை தலைப்பாக வச்சு ஏதாவது ஒரு விவாதம் நம்ம நடத்தியிருக்கிறோமா? யார் யாருக்கும் விவாதம் நடத்துகிறோம். பழனிசாமி இப்படி பேசியிருக்காரு, அதுக்கு என்ன இதுன்னு யாராவது ஒரு விவாதம், நானும் ஒரு ஐம்பது அறுபது இதுக்கு மேலே நானும் பேசியிருக்கேன்.
எதிர்கட்சி தலைவராக பேச
ஒரு தடவை கூட பழனிசாமி முன்னிலைப்படுத்தி நான் பேசுனதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கவனிப்பார் இல்லாத ஒரு எதிர்கட்சி. அது இன்னொன்று வேறு, இப்போ பெரிய நிறைய பேத்துக்கு தெரியாது, அவர் தான் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர். அதுவே ரொம்ப பேத்துக்கு தெரியாது, அவருக்கே தெரியாது. ஏன்னா அந்த கட்சியை வச்சுக்கிட்டு தன்னுடைய சொந்த லா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கட்சியை நடத்துகிறாரு. அவர் அரசியலை ஜெயிக்கணுங்கிறதுக்காக நடத்துறது இல்லை. சில எம்எல்ஏக்கள் பல பேர் அவர்கிட்ட இருக்காங்க. சில பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் வச்சுட்டு மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் அவர்கிட்ட இருக்கிறாங்க. அவருக்கு அவர் தீனி போட்டுக்கிட்டு இருக்கார். இது எதுக்காகனாக்கா அமலாக்கத்துறை தன் மேலே பாயக்கூடாது, தனக்கு ஆபத்து வரக்கூடாது. அதை தவிர அவருக்கு வேற கட்சி நடத்துறதுக்கான எந்த இதுவுமே இல்லையே. ஒரு கட்சி வந்து இப்போ தொண்டனை வந்து இப்போ சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது, தொண்டனை வந்து ரெகுலராக பரபரப்பாக வச்சுக்கிட்டு இருந்தால் தாங்க கட்சி நடத்த முடியும். அப்போ தான் அரசியல். அதுக்கான எந்த வேலையும் செய்யலையே.
ஏன் அவர் எதிர்கட்சி தலைவராக ஆக்டிவாக இல்லை?
அவரை பொறுத்தவரைக்கும் அவருக்கு அரசியல் தெரியாதுங்கிறது. அவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாக்கா அப்போ நேற்று நேற்று வந்தால் உதயநிதி ஸ்டாலினோட தூக்கி எறிஞ்சுட்டு போயிட்டார்.
இல்லை சார், முதல்வராக இருந்திருந்தாரு, இப்போ எதிர்கட்சி தலைவராக செயல்பட முடியாதா?
அதிர்ஷ்டத்தில் போய் உக்காந்தாருங்க. சொல்லுவாங்க, குருட்டு போன விட்டத்தில் தாவன கதைம்பாங்க. எதிர்பாராத விதமாக வந்த இது தகுதியில் வந்தாரா, திறமையில் வந்தாரா, எதில் வந்தார்? ஆனால் அவர் தேர்தலில் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார். எம்பியாக இருந்திருக்கார், எம்எல்ஏ வந்திருக்கார். அது தெரியுமா உங்களுக்கு? இதுக்கு எங்கள் ஊருக்காரர் தான். எனக்கு அப்படி ஒரு ஆள் இருந்ததே தெரியாது. சேலம் இது பாலிடிக்ஸ்னா, அதிமுக பாலிடிக்ஸ்னாலே வந்து பொன்னையன், செங்கோட்டையன், செங்கோட்டையன் இதை கோவையாக இருந்தாலும் செங்கோட்டையனுடைய ஆதிக்கம் வந்து இதில் இருந்தது.
அப்புறம் இவர் எங்கள் அண்ணன், இவங்கெல்லாம் தான் சேலத்து பாலிடிக்ஸ்ன்னு இருந்தாங்க. இவர் செம்மலை, செம்மலையெல்லாம் ஒப்பாருமிக்காரர்கள் தலைவர், அவரை அடிச்சுக்கவே முடியாது. எம்ஜிஆர் வந்து அவருக்கு சீட்டு கொடுக்காத போது தனியாக நின்று ஜெயிச்சு எம்ஜிஆர்கிட்ட போய் நின்னார். அவர் அஃபிஷியல் கேண்டிடேட், எம்ஜிஆர் நிறுத்தின கேண்டிடேட்டை விட இவர் வந்து அன்அஃபிஷியலாக நின்று ஜெயிச்சார் ஓமலூரில். அப்படிப்பட்ட ஆட்கள் அவங்களெல்லாம் இவங்க ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டிட்டு யார் யாரும் வந்து இவங்கெல்லாம் இவரை அதனால தான் இவங்களை வந்து ஜெயலலிதா வந்து வந்தபோது இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா சாமர்த்தியசாலிகள் வந்தால் உக்காந்துருவாங்க, தம்பித்துரை போன்றவர்கள்லாம் வந்தால் உக்காந்துருவாங்க, அசைக்க முடியாது. அதனால தான் இவங்க தேடி பார்த்தபோது அவங்களுக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் தேர்தலில் வெற்றி பெறதை தவிர வேறு எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஆட்கள்னு எடுத்ததில் தான் வந்தது தான் பன்னீர்செல்வம், பழனிசாமி. உட்காருனா உட்காந்துருவாங்க, எந்திரினா எந்திரிச்சிருவாங்க. அது அது பன்னீர்செல்வம் அதை ப்ரூவ் பண்ணார். இருன்னா இருந்தார், போனால் போயிட்டார். பழனிசாமி அதில் சாமர்த்தியம் காட்டிட்டார், போக மாட்டேன்னு உட்காந்துட்டார் உட்காந்துக்கிட்டார். உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணார்? இந்த இப்போ இந்த தடவை எதிர்கட்சியாக வந்திருக்கார். எத்தனை போராட்டங்களை அறிவிச்சிருக்கலாம், ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் இஷ்யூ ஆக்கியிருக்கலாம். இல்லை, அரசியல் அதுதாங்க முக்கியம். எங்கேயோ ஒரு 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 குடிசை எரிஞ்சதுன்னு வச்சுங்க, அரசனுடைய மெத்தனத்தால் தான் அந்த குடிசை எரிஞ்சதுன்னு ஒரு பாலிடிக்ஸ் பண்ண வேணாமா? ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அரசியலுக்கு அரசியலுக்கு பயன்படுத்தி ஆளுங்கட்சியினுடைய கூட்டம் தவறுனால தான் நடந்துன்னு சொல்ல வேணாமா? அப்போ தானே அரசியல் நடத்த முடியும். என்ன நீ பண்ண?
அரசியலுக்காவது எடுத்து வச்சு பேசணுங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், அப்போதாங்க அரசியல் நடத்த முடியும். ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் எடுக்கணும். இப்போ க திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? ஆனால் அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் வந்து தன்னை அசைக்கவே முடியாதுன்னு நினச்ச காலத்தினால தான் அன்னைக்கு காங்கிரஸ்காரர்களுக்கு இருந்த தலை கொடுத்த ஒரு ஆணவம், பொதுமக்களை பற்றி கவலைப்படாத ஒரு இது, பரிய பணக்காரர்களை தவிர சாதாரண மக்கள் கிட்ட கூட அந்த அந்த காலத்தில் மந்திரிகளை நீங்கள் பார்க்க முடியாது. காங்கிரஸ் ஆட்சி இருந்த காலத்தில் சட்டமன்றத்துக்குள்ளார போய் அமைச்சரை பார்க்குறேன்னு பெரிய விஷயம், போகவே முடியாது. அந்த அளவுக்கு இப்போ இப்போ கேட்டிங்கன்னா எல்லாம் பெரிய நல்ல சேனாபதி சக்கரமன்றாடியார் போன்ற ஜமீன்தார்கள், ஜோதி வெங்கடாஜலம் போன்ற தொழிலதிபர்கள், அவங்க தானே அமைச்சர்களாக இருந்தாங்க. கக்கன் கக்கன்பாங்க. கக்கனுடைய கம்பெனி எத்தனை இருந்ததுன்னு யாருக்கு தெரியும்? நாங்கள்லாம் சொன்னால் உதைக்க வருவீங்க. ஜேபி பில்டர்ஸ்ன்னு இருந்தது, அவருடைய கம்பெனி தான் அது. அன்றைக்கி ப பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட் பூரா அவருக்கு அவங்களுக்கு தான் போச்சு. பரமானந்தங்கிறவர் தான் ஓனர். அதெல்லாம் ஒரு இதுதான். அது மாதிரி எல்லாம் அங்கெல்லாம் போய் கிட்ட நெருங்கவே முடியாது. அந்த மாதிரி இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தபோது மத்திய குடும்பங்கள் உள்ளே போகிற மாதிரி வந்தது. அப்போ அமைச்சர்களை சந்திக்கலான்னு. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தபோது குடிசை வாசிகளும் போய் பார்க்கலாங்கிறதுக்கு அதைத்தான் வந்து அண்ணா அது அரசியல் பார்வையாளர் என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் வந்து செல்வந்தர்களுடைய கட்சியாக இருந்தது, அதை வந்து மத்தியதர குடும்பத்துக்கு கொண்டு வந்தது அண்ணா கொண்டு வந்தார். கலைஞர் இன்னும் அதை கொஞ்சம் கீழே கொண்டு வந்தார். எம்ஜிஆர் தான் அதை வந்து குடிசைக்கு குடிசைக்கு கொண்டு போய் சேர்த்தனவர்னுவாங்க. அதனால தான் திராவிட இயக்கங்களை நீங்கள் அழிக்க முடியல. குடிசையில் இருக்கவனுக்கு கூட குரல் உண்டு, அவனுடைய குரலுக்கு மரியாதை உண்டுன்றதை காட்டுறது திராவிட இயக்கங்கள். அது மாதிரியான ஒரு இயக்கத்தை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிட்டாரு.
அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
ஆனா அவருக்கு வந்து இப்ப அத்திக்கடவு அவிநாசி அந்த ஒருங்கிணைப்பு குழுவினர் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அதுக்கு வந்து அதிமுகவினர்லாம் போக மாட்டாங்க, புறக்கணிக்கிறாங்கிறாங்க.
அது அவங்க அது அது அவங்க ஜாதிக்காரர் நடத்துறது. அதில் அத்திக்கடவு இது அந்த திட்டத்தை பற்றி அவர்கிட்ட கேட்டால் அவருக்கு ஏதாவது தெரியுமா? அது என்ன திட்டம்னு அது தெரியுமா? அந்த அந்த திட்டம் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து காங்கிரஸ் காலத்துலேருந்து ஏறத்தாழ முப்பது நாற்பது வருஷமாக அது நடத்தாமே கிடந்தது.
ஆனா இப்ப அவரால் தான் நடந்துச்சுன்னு சொல்லி தானே பாராட்டு விழா வைக்கிறாங்க.
அவர் அவராக கிளைம் பண்ணிக்கிறாரு, அவராக கிளைம் பண்ணி அது அந்த டைமில் தான் அது வந்து அப்போ அப்போ வந்து நான் டிவியில் பேசினேன். சன் டிவியில் வந்து நடத்தினாங்க. அந்த ஒரு விவாதம் நடத்தும் போது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேருந்து அந்த இது நடந்துக்கிட்டு இருக்குது.
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல,
அது அதை தான் நான் கேட்டேன். அப்படி இருந்ததுன்னா இவ்வளவு காலமாக இருந்த பத்து அரசாங்கங்கள், அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு அரசாங்கம் வந்துருது, ஏன் அதை செய்யலை அப்படின்னா அதில் வந்து அதில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது. அதனால தான் அவங்க செய்யாமல் இருந்திருக்காங்க. இப்போ கூட இந்த போராட்டத்தை நடத்துறது யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சில நிலச்சுவந்தார்கள் தான் நடத்தினாங்க. அந்த அவிநாசி அந்த அத்திக்கடவு திட்டத்தின் மூலமாக அந்த ப நிலச்சுவந்தார்களுக்கு தான் லாபம் இருக்கிறதுனால தான் செய்யாமல் விட்டாங்க. அதுதான் காரணம்.
ஐம்பது வருஷமா இதான் காரணமா?
அதனால தான் அது நடத்தலை. எத்தனையோ காமராஜர் காலத்தில் ஒரு தடவை காமராஜர் என்ன சொன்னார்னா, எப்பா நான் டேம் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன், ஆற்றை காட்டு, எந்த ஆற்றுல கட்டுறதுன்னு காட்டு, ஒரு ஆறு பாக்கி இல்லாமல் கட்டியாச்சுவா, எங்கே போகிறதுன்னார். அப்படி இருந்த காலத்தில் இந்த இதை மாத்திரம் அவர் விட்டுருப்பாரா? கட்டாமல் விட்டுருப்பாரா? ஏன் கட்டலை? அது ஏதோ ஒரு காரணத்துக்கு அது தடைப்பட்டுருக்குது. அதை காரணம் அதை கண்டுபிடிங்கன்னு சொன்னேன் நான். அதுக்கப்புறம் அதை ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் முடியல, அது நடந்துக்கிட்டு இருக்குது, திட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆனா அதிமுக ஆட்சியிலே வந்து கடந்த அதிமுக ஆட்சியிலே வந்து எண்பது சதவீத பணிகள் வந்து முடிஞ்சிடுச்சு. திமுக வந்து மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு இருபது சதவீதத்தை வந்து முடிச்சுட்டு ஏதோ அவங்க முடிச்ச மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறாங்க.
அது அவங்க வந்தால் இப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ மெட்ரோ ரயிலை வந்து கலைஞர் போட்டு முடித்தார், வெற்றி விழா கொண்டாடினது பழனிசாமி கொண்டாடினார், ஜெயலலிதா கொண்டாடு. அதனால தான் அந்த பக்கத்தில் போய் திமுகவுக்கு இது பண்ணிச்சு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கட்டினது கலைஞர் கட்டினார், அதோட பெருசாக வச்சுக்கிச்சு இந்த அம்மா. எது எதை அவங்க பண்ணாங்க?
ஆனா இப்படி மாத்தி மாத்தி இப்ப திமுகவும் அதிமுகவும் அவங்க அடிக்கல் நாட்டுறாங்க, இவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்கன்னா
போரூரில் பிரிட்ஜு இருக்குதுங்க, போரூர் பிரிட்ஜு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி நிறுத்துச்சு. கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதை எம்ஜிஆர் பாலன்னு இவர் பேர் வச்சுக்கிட்டார். எப்போ திமுக கட்டி முடிச்சது. இன்றைக்கி நிற்கிதுங்களா மதுரை வயல் துறைமுகம், இது அப்படியே நிற்கிது. அதெல்லாம் அந்த அந்த அம்மா பா அந்த அம்மாவில் தான் நின்றுச்சு. அது கட்டியிருந்தாக்கா எவ்வளோ பெரிய போக்குவரத்து நெரிசல் இதாக இருந்திருக்கும். மதுரை வயலில் ஏறினோம்னா ஹார்பருக்கு வந்து இறக்கிற அளவுக்கு அந்த போட்டிருந்தது. தூணெல்லாம் இறக்கு பண்ணியாச்சு. ஏதோ காரணத்தை காட்டி பிடிச்சு.
இல்ல இப்படியே இப்ப ஒரு ஆட்சியில ஒரு திட்டம் கொண்டு வராங்க, இப்ப அடுத்தவங்க ஆட்சிக்கு வந்து அதை ஏன் நிறைவேற்ற மாட்டாங்க?
அதெல்லாம் வந்து இந்த இவங்க வந்து இந்த இந்த ஜெயலலிதா வந்த அப்புறம் தான் இது மாதிரிலாம் இருந்தது. ஜெயலலிதாவால் நிறுத்தப்பட்ட திட்டங்கள்னு போட்டு இந்துவில் ஒரு பெரிய ஆர்டிக்கிள் எழுதுனாங்களே. இன்றைக்கி இருக்கிற சட்டமன்றத்தை கட்டடத்தை வந்து ஹாஸ்பிட்டலாக மாற்றிச்சு இல்லை. இன்றைக்கி அது உபயோகமாக இருக்குதுங்கிறது வேறு விஷயம். கட்டினது எதுக்காக கட்டணும்?
அதை இதாக வீணடிச்சிருச்சு இல்லை அந்த இடத்த.
இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கூட அடிக்கல் நாட்டினது ஜெயலலிதா அவர்கள் தான் சொல்றாங்க.
அத்திக்கா அந்த அம்மா இருந்தபோது அந்த இதே பிரச்சனையே வரல. எதுக்கு எடுத்தாலும் ஜெயலலிதா ஏங்க ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை. அந்த அம்மா பேரில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கிண்டியில் தீரன் சின்னமலை சிறையில் இருக்குது, குதிரையில் உட்காந்துட்டு இருக்குது. கலைஞர் வச்சார். இந்த சைடில் இதுக்கு பெயிண்ட் எடுத்து ஒரு ஜெயலலிதா போட்டு வச்சிருக்குது. வண்டலூர் ஜூவுக்கு முன்னாடி நாலஞ்சு செடியை வச்சுட்டு இந்த செடிகளை வைத்தவர் ஜெயலலிதா, போய் பாருங்க. இந்த கேவலமெல்லாம் நடந்தது.
ஆனா அதிமுகவினர் என்னன்னா, இப்ப எடப்பாடி அவர்களுக்கு நீங்க வந்து பாராட்டு விழா வைக்கிறீங்க, அதுல வந்து ஜெயலலிதா போட்டோவோ எம்ஜிஆர் அவர்கள் போட்டோவோ இல்ல, எங்களுக்கு அழைப்பும் வரல அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிறாங்க.
ஏன்னா இவராக ஏற்பாடு பண்ணுது, இவராக ஏற்பாடு பண்ண ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறாங்கிறதுக்கு அது பாருங்களேன், தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் காட்டிவிட்டீங்களே, அது மாதிரி தான் நடந்தது. அது செங்கோட்டையெல்லாம் போகல, ஏன்னா அவங்க காலத்தில் அதை செய்யலை.
ஆனா இப்பதான் அது வந்து செய்தி ஆகுது. இப்ப நீங்க வந்து பாராட்டு விழா வைக்கிறீங்க, அதிமுகக்குள்ள இப்படி ஒரு அதிருப்தி இருக்குன்னு இதை காமிக்கிறாங்க.
அது
இது ரெண்டும் அப்போ ஒன்னா பார்க்கணுமா நம்ம?
இல்லை இல்லை எலெக்ஷன் வருது, நாங்களும் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லக்கூடாது. இல்லை, இதெல்லாம் நாங்கள் தான் கொண்டு வந்தோம். அதை யார் அவங்க ஆளுங்களும் தான் செய்கிறாங்க. அது அதில் என்னது பழனிசாமி மாத்திரம் கூப்பிட்றாங்க, பழனிசாமி சீஃப் மினிஸ்டர் அது மாதிரி நடந்தது. அது
ஆனா இந்த விழா வந்து அரசியல் சாயம் பூசாதீங்க, இது வந்து அரசியல் நபர்கள்லாம் யாரும் பண்ணல அப்படிங்கிறாங்க.
அது அது தெரியுது. ஏன்னா இது வாத பிரவாதம் வந்துனாக்கா இவங்க உண்மை செய்யலைங்கிறது வந்துடும். அதனால தான் அது அரசியல் செய்ய பூசாதீங்க. யார் ஆரம்பிச்சது, யார் வச்சது? பொது மருத்துவமனை வந்து ஆற்காடு வீராசாமி தான் அதை இடிச்சு விட்டு புதுசாக எல்லாம் பண்ணி பெயிண்டெல்லாம் அடித்து ரெடி பண்ணாங்க. திறந்து வைக்கிற நேரத்தில் கலைஞருக்கு இருந்த தூரதிருஷ்டம் ஜெயலலிதா வந்து வந்து தான் சிலையை வச்சுக்கிச்சு, பச்சை பெயிண்ட் அடிச்சது. ஏங்க சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் ஸ்டேஷன் வச்சுருக்காங்களே, அவருக்கும் எம் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு என்ன சம்பந்தம்? பழனிசாமி தான் கட்டினாரா, எம்ஜிஆர் தான் கட்டினாரா சென்ட்ரல் ஸ்டேஷன்?
இப்படி ஒரு ஒரு திட்டத்துக்கும் அவங்க பேரை வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்கா சார்?
காலப்போக்கில் இதெல்லாம் இது இது மாதிரி பல வரலாற்று குற்றங்கள் நிறையா நடந்துருக்குதுங்க. பல வரலாற்று குற்றங்கள் நடந்திருக்கு.
ஆனா அந்த பேரும் மாற்றப்படுது இல்லை இப்போ மற்ற ஆட்சிக்கு வரும்பொழுது.
அது மக்கள் மத்தியில் இதெல்லாம் நிற்காது, மக்கள் மத்தியில் நிற்காது. எம்ஜிஆருக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எந்த சம்பந்தம்? ஏன்னா கேரளாவுக்கு போகிற ட்ரெயின் பூரா எக்மோருக்கு போகுது. அது எக்மோருக்கு வச்சுருந்தா கூட அவர் ஊருக்கு போகிற ட்ரெ ட்ரெயின் வச்சுருக்கலாம். எம்ஜிஆர் காலத்து சென்ட்ரல் ஸ்டேஷனை எம்ஜிஆர் கட்டினா இருக்கிற மாதிரி வச்சு பேரை வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் தெரியுமில்ல, உலகத்திலே மிக நீளமான பெயர் கொண்ட ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரல் ஸ்டேஷன் தான். புரட்சி தலைவர் doctor M G Ramachandran central railway station சொல்லி படித்து முடிக்கும் போது அந்த க இதுக்கு ட்ரெயினில் ஏறணும்னா அந்த ஊருக்கே போய் சேர்ந்துடும், அந்த ஸ்டேஷன் பேர் படித்து முடிக்கிறது. அது மாதிரி எல்லாம் எம்ஜிஆர் கோயம்பேடு யார் கட்டினது? எம்ஜிஆருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? பேரை வச்சுக்கிட்டாங்க. அதான் போரூர் பாலம் கட்டி முடிக்கல. நான் தான் டெய்லி போயிட்டு இருக்கிறோம். அந்த இருந்தவரை கட்டி முடிக்கல. இவங்க கட்டி முடிச்சாங்க, திறக்கிற நேரத்தில் கலைஞர் தோற்று போயிட்டார். எம்ஜிஆர் பாலம்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. யார் அது எம்ஜிஆர் பாலம் யார் சொல்கிறா? போரூர் பாலம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி எவ்வளவோ நின்றுச்சு.
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் திமுக திடீர்னு கலைஞர் தான் நீங்க பேர் எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அப்போ அப்போ இப்போ இவங்க வச்சாங்கல்ல, அப்போ யார் கேட்டீங்க?
செய்யாமே அந்த மாதிரி வச்சுக்கிச்சே, செஞ்சதுக்கு சொல்லக்கூடாது. அவங்க செஞ்சது ஏன்னா நீங்கள் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது, அவங்க குளோரிஃபை பண்ணாங்க உங்களை.
சரி.
அப்படித்தானே எல்லாத்தையும் தூக்கி விட்டீங்க. சத்துணவு போட்டது யார் போட்டால்? ஜஸ்டிஸ் பார்ட்டி போட்டுச்சு. காமராஜர் போட்டதா சொல்லி இது பண்ணீங்க. மூணு பர்சன்ட்டுக்காரர் கொடுத்த விளம்பரம் நடுவில் நின்றுச்சு, திருப்பி ரிவைவ் பண்ணது காமராஜருங்கிறது தான். உண்மையை ஆரம்பித்தது யார்? ஜஸ்டிஸ் பார்ட்டி தானே ஆரம்பிச்சது. பெண் கல்வியும் மதிய பள்ளிக்கூடத்துக்கு வரவங்களுக்கு மதிய உணவுங்கிறது வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சது. அதை வந்து க திருப்பி ரிவைவ் பண்ண நடுவில் நின்று போச்சு, அது திருப்பி ரிவைவ் பண்ணது காமராஜர், அவ்வளோதான். அதை கண்டினியூ பண்ணாங்க, அவ்வளோதான்.
இப்ப செங்கோட்டையன் வந்து இப்ப தனியா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. எடப்பாடிக்கு எதிர்த்து ஒரு ஸ்டாண்ட் வைக்கிற மாரி இருக்கு. ஆனா இப்ப செங்கோட்டையன் அவங்கலாம் இப்போ முன்னாள் அமைச்சரா இருந்திருக்காங்க. இப்ப அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம்னு இருக்கும்பொழுது, இப்படி இருந்தா இப்ப அதிமுக இன்னுமே அ வலுவிழக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல எப்படி இது?
இல்லை, அதாவது அவங்கெல்லாம் வர்றதுல எனக்கு ஒரு இது இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா காலத்தில் வந்து செங்கோட்டையன் தான் பெரிய கவுண்டர்னு பேர் இருக்கு. இப்போ இருக்கார் முத்துசாமி, இதில் திமுகவில் இருக்கார் அமைச்சராக, அவருக்கு சின்ன கவுண்டர்னு பேர். இவர் வச்சதான் அன்னைக்கு வந்து ஜெயலலிதா ஆட்சியில் வந்து செங்கோட்டையன் தான் எல்லாமே முடிவெடுத்தார். அந்த அளவுக்கு ரெண்டு பேர் அதில் செங்கோட்டையன் தான் திமுக போகல. ராஜகண்ணப்பன் ராஜகண்ணப்பன் முத்துசாமி செங்கோட்டையன் தான் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்தோம். ஏன்னா நாங்கள் பார்த்துருக்கோம்.
இப்ப அவங்க பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு இடத்திலேயே வந்து இப்ப இடைத்தேர்தல், தேர்தல்னா வந்து புறக்கணிக்கிறாங்க. சரியா வொர்க் பண்ணல அப்படிங்கிறாங்க.
ஈரோடை பொறுத்தவரையிலும் முத்துசாமி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, கிட்ட கூட போக முடியாது. முத்துசாமி அவர் அவர் முத்துசாமி வந்து இளைஞனாக இருந்த காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அவர் ஒரு பெரிய பஸ் ஓனர், அது தெரியுங்களா உங்களுக்கு? வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த காலத்துலேருந்து எனக்கு அவர் தெரியும். அவரெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. அது ஊருக்கு அவ்வளோ அவ்வளோ பண்ணியிருக்கிறார். ஊர் பெரிய மனுஷன் அவர். அவங்க அவங்க சொன்னால் சொன்னதை கேட்பாங்க அவங்க. அவரெல்லாம் ஏற்றுக்கிட்டு நிற்க முடியாது. அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி கரூரில் அவர் வச்சது தான் சட்டம், அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நீங்கள் நிற்க முடியாது. அதனால தானுங்களா செந்தில் பாலாஜியை போட்டு இந்த ஜெயிலில் ஒரு வருஷம் தள்ளி வச்சது காரணம் அதுதானே. என்கிட்ட சேர்றியா இல்லையான்னு தான் கேட்டாங்க. அவர் வர முடியாதுன்னு கடைசி சொல்லிட்டார்.
இப்ப அதிமுக தேர்தல் எல்லாம் புறக்கணிக்கிறதுனால வந்து மற்ற கட்சிகள் வளருது. அவங்க வந்து நாங்க சொல்லிக்கிறோம் இவ்வளோ வாக்கு எடுத்துட்டோம் பாருங்கன்னு சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ அப்படித்தாங்க பாவம் இந்த இந்த ஈரோடு எலெக்ஷனில் ஒரு ஆசாமி பாவம் பரிதாபம் நின்று மாட்டிக்கிட்டார். அந்த ஓட்டா நமக்கு ஒரு நினைச்சார், வரலையே கட்சி.
ஆனா அதுவே பாதி ஓட்டு பாஜக ஓட்டு தான் விழுந்தது அவங்களுக்கு அப்படிங்கிறாங்க.
தொண்டர்கள் போயிட்டாங்கல்ல, அதை தான் க கணக்கு போடுறாங்களே. போன தேர்தலில் வந்து பன்னெண்டாயிரம் ஓட்டு அந்த கட்சி வாங்கிச்சு, இந்த இப்போ தோற்று போன கட்சி பாஜக வந்து பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கி, அந்த ரெண்டையும் சேர்த்து அந்த இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தான் இப்போ அவர் வாங்கியிருக்காரு. பாஜக ஓட்டுகள் மாத்திரம் விழுந்துருக்குது. அதிமுக ஓட்டு இருந்ததா சொல்கிறாங்க, அதை காணோம். தேமுதிகவுக்கு இருந்ததா சொல்கிறாங்க, அதை காணோம். இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் இல்லை, அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. மற்ற கட்சிகள் யாருமே வா வா வாழ்வுரிமை கட்சி அவங்கெல்லாம் யாருமே இல்லையே, ஒருத்தருமே போடலையே. போட்டிருந்தாக்கா அவருக்கு இப்போ ஒரு முப்பதாயிரம் டெபாசிட்டாவது கிடச்சிருக்குமில்ல.
யாருமே போடலையே.
ஆனா இப்ப கள்ளக்குறிச்சி இஷ்யூ அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுக போராட்டம்லாம் நடத்தும் போது அங்க போய் கலந்துக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சு. அந்த டைம்ல நல்லா வீரியமா செயல்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இப்ப ஏன் செயல்படலை அப்படின்னு கேக்குறாங்க.
அதுலேயே அவருக்கு டெபாசிட் போச்சு இல்லை, அதில் தானே ரெட்டையிலே டெபாசிட் போக வச்ச புண்ணியாத்மா இல்லை அவர். கள்ளக்குறிச்சியில் வந்து ஆளுங்கட்சிக்கு அகேன்ஸ்டாக எவ்வளவோ விஷயங்கள் இருந்தது. விக்கிரவாண்டி தேர்தல் டைமில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த தலைவர் வெட்டி கொல்லப்பட்டார். ஒரு சினிமா டைரக்டர் அதை வச்சுட்டு பெரிய இஷ்யூ பண்ணி ஊர்வலம்லாம் போனார். ஆளுங்கட்சிக்கு எதிராக ஊர்வலம்லாம் போனார். கள்ளக்குறிச்சி விசேஷ சாராயத்தில் ஒரு ஐம்பது பேர் செத்து போகிறாங்க. என்னைக்கு நீங்கள் எல்லாம் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கீங்களா ஒரு புது கட்சி தலைவர் விஜய் எல்லாம் வந்து போய் எல்லாம் பேசுனாங்க. அவ்வளோ தூரத்துக்கு நெகட்டிவாக ஆளுங்கட்சிக்கு எகேன்ஸ்டாக அவ்வளோ இருந்தது. ரிசல்ட் என்ன வந்து நிற்கலையே, அதை மக்கள் வந்து நம்பலையே.
ஆனா இவரும் போராட்டம்லாம் பண்ணார்ல சார், உண்ணாவிரதம்லாம் பண்ணாரு. அப்பயும் கருப்பு சட்டெல்லாம் போட்டுட்டு சட்டப்பேரவையில இருந்து வெளிநடப்பு பண்றாரு. இப்பயும் யார் அந்த சார்னு அண்ணா யூனிவர்சிட்டி தான் பண்றாரு.
அது காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து கொண்டு போய் ஒரு ஒரு பாஜக கிட்ட அடங்கு வச்சுட்டீங்க.
அதுவுமே பத்தலையா?
மக்கள் மத்தியில் நின்றுக்குச்சு. இவங்களுக்கு ஓட்டு போடுறது ஒன்று தான், பாஜக ஓட்டு போடுறது ஒன்று தாங்கிறதா இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய நிலைமை. சொல்லி வச்ச மாதிரி அத்தனை பேரும் பகி புறக்கணிக்கிறாங்க. அது எப்படிங்க முடிஞ்சுது? இந்த இந்த நாம் தமிழர் கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அமித்ஷா சொன்னார், அத்தனை எதிர்கட்சி அவர் சொன்னதை கேட்டுட்டு புறக்கணிச்சிட்டாங்க. மக்களுக்கு அது தெரிஞ்சு போச்சு, ஓ இவனுங்க அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறானுங்க, விட்டாங்க. இல்லாட்டி இருந்தாலும் டெபாசிட்டாக வாங்கியிருப்பான் அந்த ஆள்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு, பாஜக கூட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
அது சொல்ல அதுலேயே தெரியுதுல, நான் திருட இல்லை நான் திருட இல்லைங்கிறாரு. யார் நம்புவா? யார் நம்புவா?
ஆனா இப்ப என்ன சொல்றாரு, நாங்க வலுவான கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறாரு.
அதான் வேற வழி இல்லை. விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை வந்துட்டா அது வலுவாயிடுச்சுன்னு பேசுவார்.
இல்ல இப்ப இவரும் முதல்வர்னு சொல்றாரு, அப்ப அவங்க இப்ப விஜய் என்ன ஆவாரு அப்படிங்கிறாங்க.
அது விஜய் விஜய்க்கு போட வேண்டிய கவலை, நமக்கு என்ன வந்து?
ஆனா கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்போ?
தூது மேலே தூது விடுறாரு. அதுக்கு தான் பிரசாந்த் கிஷோர் போன்ற புரோக்கரெல்லாம் கூப்பிட்டு வச்சுருக்காங்க.
ஆனா இப்ப பாஜகவே வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை போகுதுங்கிறாங்க.
கூட்டணி எல்லாம் கிடையாதுங்க, அவங்க கட்சி தாங்க அது. அதிமுகங்கிறது ப பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகங்கிறது பாஜகவுடைய பி டீம், பிரயோஜனப்படலை. அப்புறம் இந்த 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 அந்த நா நா நாத்தாக்காவை பிடிச்சாங்க, அது டெபாசிட் கூட அவங்க மாட்டேடுச்சு. அப்புறம் தான் இப்போ எல்லாம் ரஜினியை போச்சு இழுத்து பார்த்தாங்க, சரிப்பட்டு வரல. அப்புறம் தான் விஜயை கூப்பிட்டு உள்ள கொடுத்துட்டாங்க. விஜய் தான் வருவார்னு பார்த்தாங்க, அவரும் ஒன்றும் சரியாக வர மாட்டேங்கிறார், அரசியலில் சீரியஸாக எடுக்க மாட்டேங்கிறார்.
சரி சார், பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.